ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுருத்தமபுத்திரரத்னம் ஸ்ரீசைலதேசிககிருபாப்தசமஸ்தபோதம் ராமானுஜாரிய குருவர்யமஹம் பிரபத்யே ஸ்ரீவேங்கடார்யதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். godhastuthi, swamy Desikan அருளிய கோதாஸ்துதியின் மூணாவது பாசுரம் பார்க்கணும். aandaal அருளிய திருப்பாவையின் மூணாவது பாசுரம். ரெண்டுத்துக்கும் நிறைய ஒற்றுமைகள் உண்டு. swamy Desikan ஆண்டாள ஸ்துதி பண்றார். அதுல மூணாவது த்வத்ப்ரேயசஸ்ரவணயோ ரமிருதாயமானாம் துல்யாம் த்வதீய மணிநூபுரசிஞ்சிதானாம் கோதே த்வமேவ ஜனனி த்வத்பி த்வதபிஷ்டவார்ஹாம் வாசம் பிரசன்ன மதுரா மம சம்விதேஹி. இதுல எளிமையான பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மூணாவது பாசுரத்தோட பொருள், பெருமாளோட செவிகளுக்கு அமிர்தமா இருக்கான். எது அமிர்தமா இருக்கு? ஆண்டாளோட சிலம்பு, காலில் இருக்கக்கூடிய சிலம்பின் ஓசை. அந்த மாதிரி ஒரு இனிமை பெருமாளுக்கு பிடிச்ச அப்படிப்பட்ட செவிகளுக்கு அமிர்தமா இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட வாக்கு, அப்படிப்பட்ட ஸ்துதிய பண்றதற்கு யார் அருள்னும்? நீதான் அருள் செய்ய வேண்டும். கோதேனாவே வாக்கை அளிப்பவள், கோன வாக்கு ஏற்கனவே பார்த்தோம். அப்படிப்பட்ட அந்த வாக்கு எப்படி இருக்கணுமா? பெருமாளோட அரங்கனோட செவிகளுக்கு அமுதம் போன்று இருக்கணும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுமா? அந்த ரத்தன சலங்கை வரும்போதே பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்குமா ஆண்டாளோட சலங்கையை கேட்கும். அந்த மாதிரி பிடிக்கக்கூடிய சொற்களை, சொற்சுவை, பொருட்சுவை இனிமையா கூட்டி அதே மாதிரி உன்னை பத்தின, அதாவது கோதையை பத்திய ஒரு ஸ்தோத்திரத்தை அருள்வதற்கு அந்த கோதையே அருள் செய்யணும். அந்த கோ ஸ்தோத்திரம் எப்படி இருக்கணும்? பெருமானுக்கு பிடிக்கிற மாதிரி, பெருமானுடைய செவிகளுக்கு அமுதம் மாதிரி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த இதுல இந்த பாசுரத்துல swamy Desikan கேட்கிறார். முதல் பாசுரம் பார்த்தோம்னா முதல்ல என்ன பண்ணார்? சரணாகதி பண்ணார். நீ வந்து இதே மாதிரி mahimai, உன்னோட மகிமையை வந்து அறிவிட அளவிடவே முடியாது, அப்படி அளவிட முடியாதுன்னு நான் சரணம் புகுகின்றேன். அதுல முதல்ல வந்து எங்க ஸ்ரீவல்லிபுத்தூர்ல பிறந்தான்னு சொன்னா, அவர் வந்து கொடியா வந்து ரங்கராஜனோட ரங்கராஜன்ற அந்த கற்பக தருல இருக்கான்னு சொன்னா, இப்படி சொல்லிட்டு இருந்து உன்னை சரணாகதி பண்றேன்.
சரணாகதி பண்ணும்போது என்ன பண்றேன், உன்னுடைய அந்த மகிமைகள் குணங்கள் என்ன பண்றது, அதை பார்த்த உடனே நான் வாயடைச்சு ஊமையா இருக்கேன். ஆனா என்ன பண்றது, பலவந்தமா உன்னுடைய குணங்கள் என்ன முட்டி தள்ளி உன் ஸ்தோத்திரம் பண்ண வைக்கிறது அப்படின்னு பாடினார் முதல் கட்டத்துல. சரி, ஸ்தோத்திரம் பண்ண வைக்கிறதுல பாட வேண்டியதுதானே அப்படின்னு aandaal கேட்கிறான். கேட்ட உடனே என்ன சொல்றாரு, ஐயோ மேலும் aandaal கேட்கிறா. இவர் சைலண்டா அமைதியா இருக்கும்போது, வெட்கப்படாதீங்கோ, கேளுங்கோ, என்ன வேணும் உங்களுக்கு, என்ன கவி பாடுறதுக்கு வேணுமா, அதை கவிதான் பாடணும்னு சொல்லுங்களேன், கேட்கலாம் இல்லையா, ஏன் வெட்கப்படுறீங்க அப்படின்னு கேட்கிறான். கேட்கும்போது வாய் விட்டு கேட்கக்கூடாதோ அப்படின்போது இப்போ swamydesigan சொல்றார், அதாவது வேதங்களுக்கே எட்டாத உன் mahimai. ஏற்கனவே என்ன சொன்னா, வேதங்கள் உன்னை வந்து அளவிடவே முடியாது, பெருமானை எப்படி வந்து ஒரு எல்லைக்கு உட்படுத்த முடியாதோ அந்த மாதிரி ஸ்ருதிகள் என்ன சொல்லிடுத்து, எனக்கு எல்லையே எல்லையே இட முடியாது, உன்னோட மகிமையை சொல்ல முடியாதுன்னு சொல்லிடுத்து. ஆனா பெருமாள் என்ன பண்றாராம், ஸ்ருதிகள் மதுரமா, அவருடைய காதுகளுக்கு மதுரமான ஸ்ருதிகள் வேண்டும். அந்த ஸ்ருதிகள் வந்து எங்கிருந்து யா எதை அந்த காவியங்களை எல்லாரும் வந்து கவி பாடுறா பெருமான் முன்னாடி. அந்த பெருமானை, அதுவும் அந்த அரங்கனை பாடினால்தான் அது மு முற்று பெறும், முழுமை பெறும். அப்படிப்பட்ட காவியங்களை எல்லாரும் வந்து பாடுறா. அப்ப எது வந்து பெருமானுக்கு பிடிக்கும்னா, அப்படிப்பட்ட பாடக்கூடிய அந்த கா கவிகள்ல ஏதாவது குறைபாடுகள், பெருமானை பத்தி பாடும்போது ஏதாவது குறைபாடு இருந்தா பரவாயில்ல, அவர் அழகா எடுத்துன்றார். ஆனா பிராட்டியை பத்தி பாடும்போது அதுல கொஞ்சம் கூட குறையக்கூடாது, எதுவுமே குறையக்கூடாது. உத் உத்தமமான கவியா இருக்கணும், உத்தம கவியான உன் விஷயமான கவியை கவியாக இருக்க வேண்டும் அப்படின்னு swamydesigan இங்க குறிப்பிடுறார். அதாவது எந்த வித தோஷங்களும் இல்லாம இருக்கணும். அப்படி இருந்தாதான் பெருமானுக்கு அது வந்து அமிர்தமா பிடிக்கும். அப்படி அமிர்தமா பிடிக்கக்கூடிய ஒரு கவியை பாடக்கூடிய சக்தியை என்ன பண்ணணும், நீயாகவே எனக்கு அருளணும். அதுவும் எப்படி இருக்கணுமா, அந்த மணி சிலம்புகள் அவருடைய காலில் இருக்கக்கூடிய அந்த சிலம்போட ஓசை கேட்ட உடனே பெருமானுக்கு ரொம்ப பிடிக்குமா. அந்த அளவுக்கு அந்த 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 ஓசை வரும், அதாவது மணி ஓசை வரும் முன்னே யானை வரும் பின்னேன்னுவா, அந்த மாதிரி மணி ஓசை வரும் முன்னே நீ கஜகாமினியாய் ஆடி ஆடி நடந்து வருவதாலே அந்த பா அது வருவா aandaal வந்து வந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்ட உடனேயே பெருமானுக்கு மதுரமா இனிக்கிறதாம் அந்த ஓசை. அந்த மாதிரி என்ன பண்ணணும், நீ என் இந்த பாடக்கூடிய இந்த கவி வந்து அமிர்தமயமா பெருமானுக்கு பிடித்தமா இருக்க வேண்டும். அப்படி பிடிக்கக்கூடிய ஒரு கவியை பாடுறதுக்கு என்ன பண்ணணும், நீ தான் எனக்கு அருளணும். ஏன்னா யார் நீ, ஜனனி. ஜனனினா என்ன, தாய், பெற்ற தாய். என்ன பண்ணணும், நீயே தான் எனக்கு கொடுக்கணும். ஏன் நான் உன்னை பிக்ஷை தான் கேட்கிறேன், அதுல நான் ஏன் வெட்கப்படணும், கேட்டா இல்லையா aandaal, நீ வெட்கப்படாம கேளு அப்படின்னா. ஆனா இப்ப சொல்றார், நான் ஏன் வெட்கப்படணும்? ஏன்னா உபநயனத்தும் போது என்ன பண்றோம், பவதி பிக்ஷாந்தேகி பவதி பிக்ஷாந்தேகின்னு கேட்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி நான் வெட்கமெல்லாம் படலை, நான் பெற்றவளை தானே கேட்கிறேன். பிச்சை போடணும், நான் பிரம்மச்சாரிகள் பிச்சை போடணுமே, அதனால எனக்கு யாச்சகம் கொடு. என்ன என்ன மாதிரி யாச்சகம்? உன்னோட நாயகனான அரங்கனுடைய செவிக்கு கொடுக்க வல்ல அவனுக்கு தான் நான் கொடுக்க போறேன். நீ நான் ப உன்னோட பிச்சை என்ன பண்றேன், அந்த கவியாகி அந்த அமிர்தத்தை யாருக்கு கொடுக்க போறேன்? பெருமானுக்கு தான் கொடுக்க போறேன். பெருமானுக்கு வந்து கிருஷ்ண கர்ணாமிர்தம், ராம கர்ணாமிர்தம், இப்படிப்பட்ட அந்த ப பகவத் ஸ்தோத்திரங்கள், பெருமான குறித்த ஸ்தோத்திரங்களை காட்டிலும் பெருமானுக்கு எது பிடித்தம் அப்படி பார்த்தா அது வந்து கோதைய ஸ்தோத்திரம் பண்ண இருக்கக்கூடிய அந்த கோதை கர்ணாமிர்தமே அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. அப்போ உன்னை வந்து என்ன இப்போ வந்து aandaal கேட்கிறா, என்ன நீ என்னை பத்தின ஸ்துதிய நானே கொடுத்து கொடுக்கணுமா, அதை வந்து நானே கேட்டு மகிழணுமா அப்படின்னு. அப்ப மறுபடியும் சொல்றா, இல்ல இல்ல, நீ வந்து உன்னை பத்தின கவிதையை என்னை பாடறதுக்கு உண்டான சக்தியை கொடு, நீயே பாடவை. ஆனா என்ன, அதை நீ கேட்க வேண்டாம், யார் கேட்க போறா? எம்பெருமான். அவன் கேட்பான். அவன் கேட்டு அந்த அமிர்தமாக இருக்கக்கூடிய அதை கேட்டு அவன் பிரகாசம் அடைவான், சந்தோஷம் அடைவான் அப்படின்றான். இதுல ஒரு வார்த்தை வருது, தொதபிஷ்ட வார்ஹாம். இது என்ன அப்படின்னா அபிஷ்டவம் அப்படின்னு ஒரு பதம். இது என் எப்போ நான்முகனை நாராயணன் படைத்தான். பெருமான் என்ன பண்றார், நான்முகனை படைக்கிறார். படைத்த உடனே அவர் இந்த கோபாலனை வந்து ஸ்துதி பண்றார். அதுக்கு பேர் வந்து பிரம்மஸ்துதி. அந்த ஸ்துதி பண்ணி முடிச்ச உடனே இத்திய பீடுஷ்ய பூபானாம் திரிபரிக்கிரமிய பாதே பாதையோ, அதாவது ஸ்துதி பண்ணிட்டு அவர் பிரதட்சணமா சுத்தி வந்து திருவடியில சேவிக்கிறார். சேவிச்ச உடனே பெருமானுக்கு மகிழ்ச்சி மகிழ்ச்சியாகி நான்கு வேதங்களும் நான்கு தலைகளை வச்சு நான்கு வேதங்களை அத்தியனம் பண்றக்கூடிய ஒரு வரத்தை வந்து கொடுக்கிறார். அதை வந்து அபிஷ்டவம், அந்த மாதிரி பெருமானுக்கு ஆசை உள்ள ஆசையை தூண்டக்கூடிய அப்படிப்பட்ட ஸ்லோகத்தினை அப்படிப்பட்ட ஸ்துதியினை நீ கொடுக்கணும் அப்படின்றத இங்க இது பண்றார். அதுவும் எப்படி இருக்கணும், அது கோதையோட சிலம்போட ஒளி, அந்த ஒளி மாதிரி மதுரியமாக அவருக்கு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியதா இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இதனை கொடுப்பது யாரு, நீயே தான் கொடுக்கணும் அப்படின்னு தேசிகன் ஆண்டாளை பார்த்து வேண்டுகின்றார். இதுல தொத்பிரேய ஸ்ரவணையோ ஸ்ரவணையோ அப்படின்னு கேட்கிறார். ஸ்ரவணம்னா என்ன? பாடுதல், ஸ்துதித்தல். அதை தானே மூணாவது பாசுரத்துல aandaal சொல்றா. என்ன சொல்றா? ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி. எப்போ கல்பம் ஆரம்பத்துல பெருமானை கேட்டா எளிமையான உபாயம் அப்படின்னு. அந்த உபாயங்கள்ல ஒண்ணுதான் என்னது? பெருமானை பாடுதல், நாம சங்கீர்த்தனம். அதுதான் அந்த சிரவணையோ அப்படிங்கிற அந்த பதத்தை கொண்டு சுவாமி தேசிகனும் அந்த பேர் பாடுதல், நாம சங்கீர்த்தனம் பண்ணுதல், சிரவணம் அப்படிங்கிறத கேட்கணும், நிறைய கேட்கணும் அப்படிங்கிறத சிரவணத்தை பத்தி சொல்ற. மூணாவது பாசுரமான thiruppavai ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி. ஓங்கி உலகளந்தவன் யார்? திருவிக்கிரமன். அது என்ன உத்தமன்? ஏனெனில் அந்த ஓங்கி உலகளந்த உத்தமன் தான் யாருக்குமே தீங்கே செல் செய்யாதவன். அதாவது ஒவ்வொருத்தரையும் மூணா பிரிக்கலாம். மூணுன்னா என்ன? அதமன். அதமன் யார்? அதமன்னா மற்றவாளுக்கெல்லாம் தீங்கு செய்யும். மத்தியமன், சரி அண்ணாரும் எல்லாரும் நன்னா இருக்கட்டும் அப்படின்னு, தான் கெட்டாலும் மற்றவர்கள் எல்லாரும் நன்னா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் உத்தமன். அப்படிப்பட்ட உத்தமன் தான் யார்? இந்த ஓங்கி உலகளந்தவன். ஏன் அவன் வந்து உத்தமன் சொல்றோம்? மகாபலி சக்கரவர்த்திக்கும் என்ன பண்ணான்? அவனுக்கும் மறுபடியும் பாபங்கள் ஏற்படாமல் பின்னாடி இந்திர பதவி கிடைக்கணும். இந்திர பதவிக்கு ஆசைப்பட்டு தானே எல்லாமே பண்ணிட்டு இருந்தான் மகாபலி சக்கரவர்த்தி. அப்போ அவனுக்கு அந்த இந்திர பதவி கிடைக்கிறதுக்காக அவனுக்கும் அருளாசி கொடுத்தார். அப்போ அவர் ரெண்டு அதாவது அளந்தார், உலகையே அளந்தார். அப்படி அளக்கும் போது யார யாருக்கெல்லாம் நன்மை ஏற்பட்டது? ஒவ்வொரு ஆத்மாவுக்கும். நாம கூட அந்த நேரத்துல புல்லாவோ பூண்டாவோ இருந்து அவருடைய திருவடி சம்பந்தம் நேரா நம்முடைய தலை மீத வச்சிருக்கார். அப்படி இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் நன்மை செய்தவர், எல்லா ஜீவராசிகளுக்கும் நன்மை செய்தவர். அந்த மாதிரி உத்தமன். அது மட்டுமா, அவருடைய குலகுரு யாரு? சுக்கராச்சாரியார். சுக்கராச்சாரியாருக்கும் நல்லது பண்ணார். என்ன பண்ணார்? எப்போ வந்து அவர் வந்து அதாவது தானம் கொடுப்பதை தடுத்தாரோ அந்த தானம் கொடுக்க தடுக்க கூடாது. அப்பதான் வந்து குரு அருள், குரு குரு அதாவது மகாபலி சக்கரவர்த்தி முதல்ல வந்து இந்திரனால கொல்லவே பட்டுடுறான். கொல்லப்பட்ட அவனுடைய உடலை அவனுடைய கூட இருக்கவாள்லாம் நாரதரோட சொற்படி எடுத்துன்னு போய் சுக்கராச்சாரியார்கிட்ட போக அவர் அவனுக்கு உயிர் வரா மாதிரி பண்றார். அதுக்கப்புறமா அவன் பண்ண குருவுக்கு பண்ணக்கூடிய பணிவிடைகளை பார்த்து பின்னர் என்ன பண்றாரு, அவனுக்கு வந்து நிறைய யாகங்கள்லாம் பண்ணி அவனை என்னைக்குமே எந்த யாராலையும் வெல்ல முடியாத மாதிரி பண்ணி வைக்கிறார். எப்போ பெருமாள் கிட்ட வந்து எல்லாரும் கேட்கிறாளோ இதே மாதிரி அவனோட அஹ் துஷ்டத்தனம் அதிகமாயின்னு இருக்கு, அவனை எப்படியாவது வந்து முடிக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது என்னால் முடியாதுன்றார் பெருமான். ஏன் முடியாதுன்னா அவனுடைய குருவருள் அவனுக்கு இருக்கு, அவனுடைய ஆச்சாரிய கடாட்சம் இருக்கிறதுனால இப்ப எதுவுமே பண்ண முடியாது. எப்ப அந்த ஆச்சாரிய கடாட்சம் இல்லாமல் போகுமோ அதுக்கு ஒரு காலம் வரும். அந்த காலம் வரும்போது ஆச்சாரிய கடாட்சம் இல்லாமல் போகும். எப்ப காலம் வந்தது? எப்போ வந்து அவருடைய ஆச்சாரியன் சொல்றார் சுக்கராச்சாரியார், தானம் கொடுக்காதே, ஏன்னா வந்திருக்கிறவன் யார்? விஷ்ணு, அதனால தானம் கொடுக்காதேன்றார்.
இவன் என்ன சொல்றான், ஐயோ கொடுத்த வாக்க மீறக்கூடாது, அப்ப வந்து சாஸ்திரங்களை மீறுற மாதிரி ஆகும் அப்படின்ட்டு சொல்லி, இல்லை நான் கொடுத்தே தீர்வேன், அதனால எனக்கு என்ன இழிவு ஏற்பட்டாலும் என்னுடைய ராஜ்யமே போனாலும் நான் கொடுத்த வாக்கை தவற மாட்டேன், நான் கொடுப்பேன், அதுவும் விஷ்ணுவுக்கு கொடுக்கறதுனால எனக்கு பெருமை தான் அப்படின்னு சொன்னேன். ஆனா எதனால வந்து அவன் அழிந்தான்னு பார்த்தோம்னா, குரு சொன்னதை ஆச்சாரியன் சொன்னதை கேட்காமல் போனான். எப்போ அந்த ஆச்சாரியனோட கடாட்சம் நம்ம கிட்ட இருக்கோ, பெருமானே நினைச்சாலும் நமக்கு தீங்கே வராதான். பெருமான் நினைக்க போறதில்லை, பெருமான் நம்ம நன்னா இருக்கணும்னு தான் நினைக்க போறார். எதுக்கு சொல்றான்னா அவன் யாராலையும் வெல்ல முடியாது. அப்போ ஆச்சாரிய கடாட்சம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத இங்க ஓங்கி உலகளந்த உத்தமன், அப்படிப்பட்ட உத்தமன் தான் யாரு? பெருமான். அந்த பெருமானுடைய பெயரை பாடுங்கோ. நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து. எதற்காக இங்க பாவை நோன்பு இருக்கான்னா மழை வரணும்ன்றது. வெளிப்பொருள் மழை வரணும். ஆனா உட்பொருள் என்ன? எல்லாரும் கண்ணனெம்பெருமானை சேர வேண்டும், அடைய வேண்டும் அப்படிங்கிறது தான் உட்பொருள். அந்த உட்பொருளுக்காக தான் இவ பாவை நோன்பு இருக்கா. அந்த ஓங்கி உலகளந்த உத்தமனோட பேரை பாடினா என்ன ஆகும்னா, இந்த பாவை நோன்பு இருந்தால், பாடி பாடி அந்த பாவை நோன்பு இருந்தா என்ன ஆகும்? அப்போ தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து. பழங்காலத்துல சொல்லுவா மாதம் மும்மாறி பெய்தது அப்படின்னு. மாதம் மும்மாறின்னா என்ன? நன் அங்கு வந்து நன்கு வேதம் ஓதுபவர்களுக்கும் மன்னருக்கும் மற்றவர்களுக்கும் அங்க வந்து மூணு வந்து வேதம், அதாவது மாதர்கள், கற்புடைய மாதர்களுக்காக ஒரு மழை, நீதி தவறாத மன்னவனுக்காக ஒரு மழை, வேதம் ஓதுபவர்களுக்காக ஒரு மழை. மாசம் முப்பது நாளும் பத்து நாளைக்கு ஒரு தடவை மழை பெஞ்சுட்டே இருக்குமா. மொத்தமா மழை பெஞ்சா இப்போ கட கடந்த காலங்கள்ல கூட மழை வந்தது, இப்பவும் மழை வந்துட்டு இருக்கு. வந்ததுனால எவ்வளோ அவஸ்தை. ஆனா மழை வரும், வெயில், பத்து நாள் வெயில் இருக்கும், மறுபடியும் மழை வரும், பத்து நாள் வெயில் இருக்கும். அப்படி இருந்தா ஒரு சுகமா இருக்கும் இல்லையா? அந்த மழையை முழு பலனையும் நம்ம இது பண்ணிக்கலாம். அதைத்தான் இங்க மாதம் மும்மாரி, அப்போ திங்கள் மும்மாரி பெய்து பெஞ்சதுன்னா என்ன ஆகும்? ஓங்கு பெருஞ்சன்னலூடு கயலுகளை, எப்படி வளமா இருக்கும். பொங்கு வளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளபத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். அப்படிப்பட்ட வளங்கள் பொருந்தி இருந்துதான் ஆயர்பாடி. அந்த ஆயர்பாடியில் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். அங்க நீங்கா செல்வமே நீங்காமல், எந்த செல்வமும் நீங்காம அப்பவும் எல்லா செல்வங்களும் நிறைந்து இருந்தது. என்ன செல்வங்கள் நிறைந்து இருந்தது? கண்ணனெம்பெருமான் தான் செல்வம். அந்த செல்வம் அங்க இருக்கு, ஆயர்பாடியில இருக்கு. அப்போ வந்து எங்க நிறைந்துதான் இருக்கும் ஆயர்பாடி, நீங்கவே நீங்காது, நீங்காத செல்வமாக பெருமான் இருக்கின்றான் அங்கே. இந்த பாசுரத்துல முக்கியமா நாம சங்கீர்த்தனத்தை பத்தி அவ்வளவு வலியுறுத்துறார்.
உத்தமன் பேர் பாடுதல். இப்ப என்ன முதல் கா அதாவது இந்த திருப்பாவை முழுவதுமே காட்சிகளாக இருக்கும்போது முதல் அஞ்சு பாடல் வந்து நாம தயார்படுத்துறது மனதளவுல என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணணும். முதல் பாசுரத்துல என்ன சொன்னா, அடையக்கூடிய பொருள் என்ன, யாரு, நாராயணனே நமக்கே பறை தருவான், அவன் தான் பறை நமக்கு பலனை கொடுக்க போறான் அப்படின்னு. ரெண்டாவது பாசுரத்துல செய்வன செய்யத்தகாதன, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அதை சொன்னான். இப்போ மூணாவது பாசுரத்துல என்ன பண்ணணும், நீங்க பாவை நோன்புனா என்ன பண்ணணும், நீங்க வந்து பேர் பாடணும், நாம சங்கீர்த்தனம் பண்ணணும் அப்படிங்கிறத மிகவும் ஸ்பஷ்டமா சொல்றான். யாரை பத்தின நாம சங்கீர்த்தனம் பண்ணணும், அந்த ஓங்கி உலகளந்தவனுடைய சம் நாம சங்கீர்த்தனத்தை பண்ணணும். அந்த நாம சங்கீர்த்தனம்னு வந்து அஜாமில சரித்திரம் மிகவும் உற்று நோக்கத்தக்கது. ஏன் உற்று நோக்கத்தக்கதுன்னா, அங்க அஜாமில சரித்திரத்துல அவன் தன்னுடைய மகனைத்தான் கூப்பிடுறான், நாராயணா நாராயணான்னு. ஆனா எப்போ மரண தருவாயில நாராயணா நாராயணான்னு கூப்பிட்டுட்டு இருக்கானோ, அங்க விஷ்ணு தூதர்கள் வந்து ஆஹா இவன் நாராயண பக்தன் அப்படின்னு தான். ஆனா அவன் கூப்பிட்ட நாராயணன் யாரு, அஜாமிலன் கூப்பிட்ட அந்த நாராயணன் வந்து அவனுடைய மகன், மகனோட பேர் தான் நாராயணன். அந்த நாராயணனை கூப்பிடும் போதும் பெருமானையே கூப்பிட்டதாக, அதாவது பொருள் தெரிந்து சொன்னாலும் தெரியாமல் சொன்னாலும் வேத மந்திரங்களுக்கும் அதே மாதிரி பெருமானுடைய பெயர்கள் திருப்பெயர்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் சகஸ்ரநாமம் சொல்றோம், அதை பொருள் தெரிந்தாலும் பொருள் தெரியாமல் சொன்னாலும் அதற்குண்டான பலன் நிச்சயம் உண்டு. பெருமானுடைய பேரை பாட பாட நமக்கு நிச்சயம் அதற்குண்டான பலன் கிடைத்தே தீரும். ஒரு மருந்து சாப்பிட்றோம், அந்த மருந்தோட அது உள்ள என்னென்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா சாப்பிட்றோம். தெரியாம சாப்பிட்றதுனால என்ன மருந்து வந்து வேலை செய்யாம போறதா? அப்படிப்பட்ட அந்த மருந்து தெரியாமல் சாப்பிட்டாலும் எப்படி நமக்கு அதனுடைய பலனை கொடுத்தே தீருமோ, அதே மாதிரி பெருமானுடைய பெயர்களை நாமத்தினை நாம் நாம சங்கீர்த்தத்தினை, அதுதான் கலியுக தர்மம், அந்த தர்மத்தினை விடாமல் கடைபிடித்தால் அதற்குண்டான பலனை அது கொடுத்தே தீரும். அதனாலதான் திரௌப திரௌபதி என்ன பண்றா, எப்போ வந்து எதை எதையோ கூட்டு பாக்குறா, யாருமே கை கொடுக்கல. அப்ப என்ன பண்றா, பெருமானை ரெண்டு கையும் விட்டுட்டு பெருமானை மட்டும் கையை கூப்பி தானா முயற்சி பண்றா. முயற்சி பண்ணா எதுவுமே நடக்கல. நடக்க அவ வந்து சபையில வந்து அவனுடைய அவளுடைய புடவையை வந்து உருகுறா. ஆனா அவ என்ன பண்றா, என் தன்னோட முயற்சியில ஏதாவது முடியுமா அப்படின்னு பாக்குறா. ஆனா முடியல. எப்ப முடியாது பெருமானே கதி அப்படின்னு சொல்லும்போது தேயா ஸ்ததா சவித்ரு மண்டல மத்தியவர்த்தி நாராயணகா சரசிஜாசனகா சன்னிவிஷ்டகா கேரவான் மகரகுண்டலவான் கிரீடிஹி ஹாரி ஹிரமண்ய வபுகு திரிசங்க சக்கரஹா சங்கச்சக்கர கதாபாணி துவாரகா நிலையாச்சுதா கோவிந்தா புண்டரீகாட்சா ரக்ஷமாம் சரணாகதம்.
நமோ பிராமணிய தேவாய கோ பிராமணிய ஹிதாய ஜெகத்யாய ஸ்ரீகிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹா அப்படின்னு சொன்ன உடனே என்ன ஆகுது? தானா புடவை கிடைக்கிறது. நாம சங்கீர்த்தனம் அப்ப பண்ணிட்டே இருக்கா. பெருமானை நம்புங்கள், நாம சங்கீர்த்தனம் பண்ணு. அந்த நாம சங்கீர்த்தனத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய ஒரு பாசுரம் தான் இந்த திருப்பாவையினுடைய ஓங்கி உலகளந்த பாசுரம். இங்க கோதாஸ்துதியிலையும் swamydesigan ஸ்ரவணம் கேளுங்கோ, நிறைய கேளுங்கோ, நாம சங்கீர்த்தனத்தை கேளுங்கோ, அதுக்குண்டான பலம் யாரு கொடுப்பா? அந்த ஆண்டாளே தான் கொடுக்க வேண்டும். நான் என் நாம் முயன்று எதுவுமே நடக்காது. அதற்குண்டான எல்லா பலத்தையும் எல்லா பிரயோஜனம் எல்லாத்தையும் அவள் தான் கொடுக்க வேண்டும். அந்த கொடுப்பதன் மூலமா யார் மகிழணும்? பெருமான் மகிழ வேண்டும். நான் மகிழ்ச்சி அடையணும்னு இல்லை, வேற யாரோ மகிழ்ச்சி அடையணும்னு இல்லை. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல் மூலமாக பெருமான் மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட செயலை தான் நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அந்த அந்த பாசுரத்திலையும் இங்க ஓங்கி உலகளந்தால நாம் பெயர் பாட வேண்டும், நாம சங்கீர்த்தனம் பண்ண வேண்டும். பண்ணினா நீங்காத செல்வமான பெருமான் நமக்கு கிடைத்தே தீருவான். நீங்காத செல்வம் அவன் ஒருவனே, அவன் கிடைக்க வேண்டும் என்றால் நாம சங்கீர்த்தனம் கலியுக தர்மத்தினை நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இங்க aandaal அழகா கோடிட்டு காட்டுறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. aandaal திருவடிகளே சரணம்.